அனைவருக்கும் வணக்கம். எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான அரசு உதவித்தொகையுடன் கூடிய NMMS தேர்வு SAT பகுதி அறிவியலில் ஏழாம் வகுப்பு முதல் பருவத்தில் நான்காவது பாடம் அணு அமைப்பு. இந்த பாடத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கும் 75 மாதிரி வினாக்களின் விடை விளக்கங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். Welcome to Mani Mathboard. முதல் கேள்வி, அணு என்பது மிகச்சிறிய பிளக்க இயலாத துகள் என கூறியவர் ஜான் டால்டன். அணுக்கொள்கைகள், ஒரு 3 அணுக்கொள்கைகள் கொடுத்துருப்பாங்க. ஜான் டால்டனின் அணுக்கொள்கை, ஜே ஜே தாம்சனின் அணுக்கொள்கை, ரூதர்ஃபோர்டின் அணுக்கொள்கை. அணுக்கொள்கைகள்: ஒரு அணுவானது மனித முடியின் தடிமனை காட்டிலும் 1000 மடங்கு சிறியது. அதன் சராசரி விட்டம் 0.0000008 times 0 1 metre அல்லது 1 பெருக்கல் 10⁻⁻9 மீட்டர். ஒரு அணுவின் அளவை புரிந்து கொள்வதற்கு நமக்கு தெரிந்த சில பொருள்களாகிய பென்சில், இரத்த வெள்ளையணு, வைரஸ் மற்றும் தூசுக்களின் அளவு எவ்வளவு என்று நாம் காண்போம். பென்சில் 1 பெருக்கல் 10⁻⁻2 மீட்டர், இரத்த சிவப்பணு 1 பெருக்கல் 10⁻⁻4 மீட்டர், வைரஸ் 1 பெருக்கல் 10⁻⁻6 மீட்டர், தூசி துகள் 1 இன்ட்டு 10⁻⁻7 மீட்டர். ஜான் டால்டனின் அணுக்கொள்கை. ஜான் டால்டன் 1808ஆம் ஆண்டு ஒரு அணுக்கொள்கையை வெளியிட்டார். அந்த வருடம் ரொம்ப முக்கியம். பருப்பொருள்கள் மிகச்சிறிய துகள்களால் உருவாக்கப்பட்டிருக்கின்றன என்று அவர் கருதினார். அத்துகள்களுக்கு டால்டன் அணு என பெயரிட்டார். அணு என்பது மிகச்சிறிய பிளக்க இயலாத துகளாகும். அது கோள் வடிவமுடையது. அவரின் கொள்கையானது அணுவில் காணப்படும் நேர் மற்றும் எதிர் மின்னூட்டங்களை பற்றி எவ்வித விளக்கத்தினையும் அளிக்கவில்லை. இதன் காரணமாக டால்டனின் அணுக்கொள்கையால் பருப்பொருளின் பல பண்புகள் விளக்க இயலவில்லை. பாருங்கள், உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியமான பகுதி. நானோமீட்டர் என்பது சிறிய நீளங்களை அளக்க பயன்படும் அலகாகும். ஒரு நானோமீட்டர் என்பது 1 பெருக்கல் 10⁻⁻9 மீட்டர் ஆகும். ஒரு நானோமீட்டரின் அளவும் ஒரு அணுவின் சராசரி விட்டமும் ரெண்டு சமந்தான். கேள்வி எண் 2, டால்டனின் அணு கொள்கையின்படி அணுவானது டேஸ் வடிவம் கொண்டது, கோள வடிவம். கேள்வி எண் 3, கூற்று ஏ, டால்டன் அணுக்கொள்கை நேர் எதிர் மின்னூட்டங்களை பற்றி விளக்குகிறது. விளக்கவில்லை. ஸோ இந்த கூற்று தவறு. கூற்று பி, டால்டன் அணுக்கொள்கை பருப்பொருள்களின் பண்புகளை தெளிவாக விளக்குகிறது. இதுவும் தவறு, விளக்கவில்லை. ஸோ கூற்று ஏ கமா பி இரண்டும் தவறு. ஆப்ஷன் 4.
கேள்வி எண் 4, டால்டன் அணுக்கொள்கையின் அடிப்படையில் பொருந்தாத கூற்றை தேர்வு செய்க. முதல் ஆப்ஷனில் பருப்பொருளின் மிகச்சிறிய துகள் அணு அப்படின்னு சொன்னது டால்டன் தான் கரெக்டு. அணுவின் வடிவம் கோளம் அதுவும் சொல்லியிருக்காரு. அணுவை பிளக்க இயலும் அப்படின்னு அவர் சொல்லலை, டால்டன் அணுக்கொள்கையில் அது வரல. மின்னூட்டங்கள் பற்றி விளக்கவில்லை, அதுவும் சொல்லியிருக்காங்க. ஸோ பொருந்தாத ஒன்று ஆப்ஷன் 3. கேள்வி எண் 5, ஒரு நானோமீட்டர் என்பது டேஸ் 1 பெருக்கல் 10⁻-9 மீட்டர், ஆப்ஷன் 2. அடுத்தது தாம்சனின் அணுக்கொள்கை. 1897ஆம் ஆண்டு ஜே ஜே தாம்சன் அணுவினை பற்றிய வேறொரு கொள்கையை வெளியிட்டார். இவர் ஒரு அணுவினை தர்பூசணி பழத்துடன் ஒப்பிட்டார். தர்பூசணியில் சிகப்பு பகுதி காணப்படுவது போல அணுவில் நேர் மின்னூட்டம் காணப்படுகிறது. தர்பூசணியில் விதைகள் பதிந்து காணப்படுவது போல் எதிர் மின்னூட்டங்கள் நேர் மின்னூட்டத்தில் பதிந்து காணப்படுகின்றன. இந்த எதிர் மின்னூட்டங்களை தாம்சன் எலக்ட்ரான்கள் என அழைத்தார். இப்போ எலக்ட்ரான்களை கண்டறிந்தவர் ஜே ஜே தாம்சன். இக்கொள்கையின்படி ஒரு அணுவில் நேர் மற்றும் எதிர் மின்னூட்டங்கள் சம எண்ணிக்கையில் காணப்படுவதால் அணுவானது எவ்வித மின் சுமையையும் கொண்டிருக்கவில்லை. ஒரு அணுவில் எதிர்மின் சுமை பெற்ற துகள்களான எலக்ட்ரான்கள் காணப்படுகின்றன என்பதை சோதனையின் மூலமாக நிரூபித்தது தாம்சனின் மிகப்பெரிய பங்களிப்பாகும். இக்கண்டுபிடிப்பிற்காக அவருக்கு 1906ஆம் ஆண்டு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இக்கொள்கையானது அணு ஏன் மின்சுமை அற்று உள்ளது என்பதை விளக்கிய போதிலும் சில குறைபாடுகள் இக்கொள்கையில் காணப்பட்டன. கேள்வி எண் 6, தாம்சன் எதிர் மின்னூட்டங்களை டேஸ் என அழைத்தார். எலக்ட்ரான்கள். கேள்வி எண் 7, பொறுத்துக. டால்டனின் அணுக்கொள்கை, ஜே ஜே தாம்சனின் அணுக்கொள்கை, அதாவது வெளியிடப்பட்ட ஆண்டுகள் நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். போரின் அணுக்கொள்கை, ஷிராடிங்கர் அணுக்கொள்கை. இது எல்லாமே பேஜ் நம்பர் 51ல் கொடுத்துருப்பாங்க. அணு அமைப்பு கோட்பாட்டின் பரிணாம வளர்ச்சி. டால்டனின் அணுக்கொள்கை 1803, ஜே ஜே தாம்சன் அணுக்கொள்கை 1904, ரூதர்ஃபோர்டின் அணுக்கரு கொள்கை, அணுக்கரு பற்றியது 1911, போரின் அணுக்கொள்கை ஆற்றல் மட்டங்களின் அடிப்படையில் 1913, சிராடிங்கர் அணுக்கொள்கை எலக்ட்ரான் கூட்டங்கள் மாதிரி 1926, டால்டனின் அணுக்கொள்கை வெளியிடப்பட்ட ஆண்டு 1803, ஜே ஜே தாம்சனின் அணுக்கொள்கை 1904, போரின் அணுக்கொள்கை 1913. சிராடிங்கர் அணுக்கொள்கை 1926. சரியான விடை ஆப்ஷன் 4. கேள்வி எண் 8, அணு அமைப்பு கோட்பாட்டின் சரியான பரிணாம வளர்ச்சி வரிசை எது? இப்போ தான் நம்ம பார்த்துட்டு வந்தோம். ஜான் டால்டன் அணுக்கொள்கை, அடுத்தது ஜே ஜே தாம்சன் அணுக்கொள்கை, அடுத்தது ரூதர்ஃபோர்டு அணுக்கொள்கை, போர் அணுக்கொள்கை, அடுத்தது சிராடிங்கர் அணுக்கொள்கை. சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி எண் 9, ரூதர்ஃபோர்டின் அணுக்கரு கொள்கை எந்த ஆண்டு வெளியிடப்பட்டது? 1911. கேள்வி எண் 10, பொறுத்துக. பென்சில் அதனுடைய விட்டம் எவ்வளோ அப்படின்னு நமக்கு சொல்லணும். பென்சில் 1 பெருக்கல் 10⁻-2 மீட்டர். இரத்த சிவப்பணு 1 பெருக்கல் 10⁻-4 மீட்டர். தூசுத்துகள் 1 பெருக்கல் 10⁻-7 மீட்டர். வைரஸ் 1 பெருக்கல் 10⁻-6 மீட்டர். சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி எண் 11, தாம்சனின் அணு மாதிரியில் தர்பூசணி பழத்தில் காணப்படும் சிவப்பு பகுதி கோளம் அணுவில் எப்பகுதிக்கு ஒப்பாகும்? நேர் மின்னூட்டம். கேள்வி எண் 12, ஜே ஜே தாம்சனின் அணுக்கொள்கை எதனை நிரூபித்தது? எலக்ட்ரான்கள். கேள்வி எண் 13, ஜே ஜே தாம்சனுக்கு எந்த ஆண்டு நோபல் பரிசு வழங்கப்பட்டது? 1906ஆம் ஆண்டு. கேள்வி எண் 14, அணுக்கருவினை சுற்றி ஒரு குறிப்பிட்ட வட்டப்பாதையில் சுற்றி வருபவை எலக்ட்ரான்கள். ரூதர்ஃபோர்டின் அணுக்கொள்கை பற்றி ஒரு முறை படிச்சிடலாம். தாம்சனின் அணுக்கொள்கையில் சில குறைபாடுகள் இருந்தன. எர்னஸ்ட் ரூதர்போர்டு இதற்கான நல்ல புரிதலை ஏற்படுத்தினார். இவர் ஒரு சோதனையை மேற்கொண்டார். இவர் மெல்லிய தங்கத் தகட்டினை நேர்மின்னூட்டம் கொண்ட ஆல்பா கதிர்களை கொண்டு மோதச் செய்தார். அதிக திசைவேகம் கொண்ட பெரும்பான்மையான ஆல்பா கதிர்கள் எவ்வித தடையையும் சந்திக்காமல் தங்கத் தகட்டினை ஊடுருவி செல்வதை கண்டறிந்தார். ஒரு சில ஆல்பா கதிர்கள் தங்கத்தகட்டின் மீது மோதி பின்னோக்கி வருவதையும் கண்டறிந்தார். ரூதர்ஃபோர்டு இதனை மிக முக்கியமாக கருதினார். துப்பாக்கி குண்டானது மெல்லிய காகிதத்தின் மீது மோதி பின்னோக்கி வந்தால் அது எவ்வளவு வியப்பாக இருக்குமோ அதுபோல் இந்நிகழ்வு வியப்பாக உள்ளது என அவர் விவரித்தார். அவர் வெளியிட்ட கருத்துக்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதிக அளவிலான ஆல்பா கதிர்கள் தங்க தகட்டினை ஊடுருவி செல்கின்றன எனில் அணுவானது பெரும்பாலும் வெற்றிடத்தினை கொண்டிருக்க வேண்டும்.
செகண்ட் பாயிண்டில் எந்த பகுதியிலிருந்து நேர்மின்னூட்டம் பெற்ற கதிர்கள் பின்னோக்கி வந்தனவோ அப்பகுதி முழுவதும் நேர்மின் தன்மை பெற்றதாக இருக்க வேண்டும். ஆனால் அப்பகுதியின் அளவானது வெற்றிடத்தினை ஒப்பிடும்போது அளவில் மிகச்சிறியதாக இருக்க வேண்டும். மூன்று பேர்த்தோட அணு மாதிரியும் டயக்ராமில் போட்டிருக்காங்க. ஜான் டால்டனின் அணு மாதிரி, தாம்சனின் அணு மாதிரி, ரூதர்போர்டின் அணு மாதிரி. ரூதர்ஃபோர்டின் கொள்கைகள் பின்வருமாறு. ஃபஸ்ட்டு, அணுவின் மையத்தில் உள்ள அணுக்கருவானது நேர்மின் தன்மை கொண்டதாக உள்ளது. இப்போ அணுக்கரு அப்படின்னாவே அது நேர்மின் தன்மை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அணுவின் பெரும்பான்மையான நிறையானது அதன் மையத்தில் அமைந்துள்ளது. எதிர்மின் தன்மை கொண்ட எலக்ட்ரான்கள் அணுக்கருவினை சுற்றி ஒரு குறிப்பிட்ட வட்டப்பாதையில் சுற்றி வருகின்றன. இதுவும் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் தான். அணுவின் அளவோடு ஒப்பிடும்போது அணுக்கருவானது அளவில் மிகச் சிறியதாகும். உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற பகுதி. ஒவ்வொரு வருடமும் நமது உடலில் 98% செல்கள் இறந்து புது செல்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன. நமது உடலில் ஏறத்தாழ 7 பில்லியன் செல்கள் காணப்படுகின்றன. கேள்வி எண் 15. ரூதர்ஃபோர்டு தனது சோதனையில் தங்கத்தகட்டினை எக்கதிர்களை கொண்டு மோத செய்தார்? ஆல்ஃபா கதிர்களை கொண்டு மோத வச்சிருப்பார். ஆப்ஷன் 2. நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி புக்கில் படித்தோம் இல்லையா, அது எல்லாமே நினைவில் வச்சுக்கிட்டு இந்த கொஷினுக்கு ஆன்சர் பண்ண முடியுதா அப்படிங்கிறத ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரணும். கேள்வி எண் 16. பின்வருவனவற்றுள் ரூதர்ஃபோர்டு கொள்கையுடன் தொடர்பற்றது எது? அணுவின் மையமானது நேர்மின் தன்மை கொண்டது. இது கரெக்டு தான் அவர் சொன்னார். ரெண்டாவது ஆப்ஷனில் எலக்ட்ரான்கள் ஒரு குறிப்பிட்ட வட்டப்பாதையில் சுற்றி வருகின்றன. இதுவும் அவருடைய கொள்கையில் இருந்தது, கரெக்டு. மூன்றாவது ஆப்ஷனில் அணுவின் பெரும்பான்மை நிறையானது எலக்ட்ரான்களை சார்ந்தது. இது தவறு. அணுவின் பெரும்பான்மை நிறையானது அணுக்கருவினை சார்ந்ததுன்னு சொல்லியிருந்தார். ஸோ மூன்றாவது ஆப்ஷன் தான் தொடர்பற்றதாக உள்ளது. நாலாவது ஆப்ஷனில் அணுவின் அளவோடு ஒப்பிடும் பொழுது அணுக்கருவானது அளவில் மிகச்சிறியது. இதுவும் ரூதர்போர்டு கொள்கையில் சொல்லியிருந்தார். ஸோ இதுவும் சரி. ஆகவே தவறானது ஆப்ஷன் 3 தான். கேள்வி எண் 17. அடிப்படை அணுத்துகள்கள் புரோட்டான்கள், எலக்ட்ரான்கள், நியூட்ரான்கள் அனைத்தும். பாடக்கருத்துக்களை ஒரு முறை ரீகால் பண்ணிடலாம். அடிப்படை அணுத்துகள்கள் 20ஆம் நூற்றாண்டில் நடைபெற்ற கண்டுபிடிப்புகள் யாவும் அனைத்து தனிமங்களின் அணுக்களும் மிகச்சிறிய அணுக்கூறுகளான எலக்ட்ரான், புரோட்டான் மற்றும் நியூட்ரானால் ஆனவை என்பதை நிரூபித்தன. ஹைட்ரஜன் அணுவின் எலக்ட்ரானுக்கும் கார்பன் அணுவின் எலக்ட்ரானுக்கும் இடையில் எவ்வித வேறுபாடும் இல்லை. இதேபோல் அனைத்து தனிமங்களின் புரோட்டான்களும் நியூட்ரான்களும் ஒரே பண்புகளை கொண்டுள்ளன. ஒரு அணுவினை உருவாக்கும் இத்துகள்கள் அணுவின் அடிப்படை துகள்கள் என அழைக்கப்படுகின்றன. இப்போ அணுவின் அடிப்படை துகள்கள் அப்படின்னா எலக்ட்ரான்கள், புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்கள் தான். புரோட்டான்கள் பற்றி சொல்லியிருக்காங்க. புரோட்டான்கள் என்பவை அணுக்கருவினுள் அமைந்துள்ள நேர் மின்னூட்டம் பெற்ற துகள்களாகும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். புரோட்டான்கள் அப்படின்னாவே நேர் மின்னூட்டம் பெற்ற துகள்கள். இவை பெற்றுள்ள நேர் மின்னூட்டத்தின் மதிப்பு எலக்ட்ரான்கள் பெற்றுள்ள எதிர் மின்னூட்டத்தின் மதிப்பிற்கு சமம். இதுவும் ரொம்ப வேலிடான பாயிண்ட்டு. இந்த அட்டவணையில் பாருங்கள், துகள் கண்டறிந்தவர், குறியீடு, மின்சுமை, நிறை கிலோகிராமில் கொடுத்துருக்காங்க. புரோட்டான் கண்டறிந்தவர் கோல்ட்ஸ்டீன். எல்லாம் ரொம்ப முக்கியம் இந்த அட்டவணை. குறியீடு பி, ஸ்மால் லெட்டர் பியில் சொல்கிறாங்க. மின்சுமை +1, நிறை 1.6726 × 10⁻²۷. எலக்ட்ரான் கண்டறிந்தவர் சர் ஜான் ஜோசப் தாம்சன், அதாவது ஜே ஜே தாம்சன் சொல்கிறோம் இல்லையா, அவர் தான். குறியீடு ஸ்மால் லெட்டர் இ, மின்சுமை -1, நிறை 9.1093 × 10⁻³¹. நியூட்ரானை கண்டறிந்தவர் ஜேம்ஸ் சாட்விக். குறியீடு ஸ்மால் லெட்டர் என், மின்சுமை 0, நிறை 1.6749 × 10⁻²۷. இந்த டேபிள் ரொம்ப முக்கியம்ப்பா. அடுத்து நியூட்ரான்கள். இவை அணுக்கருவினுள் அமைந்துள்ளன. நியூட்ரான்கள் எவ்வித மின்சுமையும் கொண்டிருக்கவில்லை. இதுதான் ரொம்ப முக்கியம். இதில் மின்சுமை 0ன்னு காட்டியிருந்தாங்க இல்லையா. ஹைட்ரஜன், புரோட்டியம் தவிர அனைத்து அணுக்கருக்களும் நியூட்ரான்களை கொண்டுள்ளன. இதுவும் ரொம்ப வேலிடான பாயிண்ட் தான். அணுக்கருவினுள் புரோட்டான்கள், நியூட்ரான்கள் எனப்படும் இரண்டு வகையான துகள்கள் காணப்படுகின்றன. இவை நியூக்ளியான்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. இப்போ நியூக்ளியான்ஸ் அப்படின்னா புரோட்டான்கள், நியூட்ரான்கள். அடுத்தது எலக்ட்ரான்கள். எலக்ட்ரான்கள் எதிர்மின்னூட்டம் பெற்ற துகள்களாகும். இவை ஒரு குறிப்பிட்ட வட்டப்பாதையில் அணுக்கருவினை சுற்றி வருகின்றன. புரோட்டான் மற்றும் நியூட்ரானின் நிறையுடன் ஒப்பிடும் பொழுது ஒரு எலக்ட்ரானின் நிறை புறக்கணிக்கத்தக்க அளவில் உள்ளது. எனவே ஒரு அணுவின் நிறையானது அணுக்கருவினுள் அமைந்துள்ள புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களின் நிறையினை மட்டுமே சார்ந்திருக்கிறது. அணுக்கருவின் வெளியே காணப்படும் அனைத்து எலக்ட்ரான்களின் மொத்த எதிர் மின்னூட்டமானது அணுக்கருவினுள் உள்ளே காணப்படும் புரோட்டான்களின் மொத்த நேர் மின்னூட்டத்திற்கு சமமாக இருக்கும். இதன் காரணமாகவே அணுக்கள் மின் நடுநிலைமையுடன் காணப்படுகின்றன. கேள்வி எண் 18, அணுக்கருவில் அமைந்துள்ள நேர் மின்னூட்டம் பெற்ற துகள்கள் புரோட்டான்கள்.
கேள்வி எண் 19, புரோட்டானின் நிறை கிலோகிராமில். ஆப்ஷன் 2, 1.6726 × 10⁻²7. கேள்வி எண் 20, எலக்ட்ரானின் நிறை. ஆப்ஷன் 1ல் இருக்குது 9.1093 × 10⁻³1. கேள்வி எண் 21, நியூட்ரானின் நிறை. ஆப்ஷன் 4ல் இருக்குது 1.6749 × 10⁻³1. கேள்வி எண் 22, நியூட்ரான்கள் இல்லாத அணுக்கரு ஹைட்ரஜன். கேள்வி எண் 23, நியூக்ளியான்கள் எனப்படுபவை நியூட்ரான்கள் மற்றும் புரோட்டான்கள். ஆப்ஷன் 4. கேள்வி எண் 24, அணுக்களில் அடிப்படை துகள்களில் மிக மிக குறைந்த, அதாவது புறக்கணிக்கத்தக்க நிறை பெற்றுள்ள துகள் அல்லது துகள்கள் டேஸ். எலக்ட்ரான். கேள்வி எண் 25, எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், அணுக்கரு இதெல்லாம் கண்டறிந்தவர் யார் அப்படின்னு நம்ம சரியாக மேட்ச் பண்ணணும். புரோட்டான் கண்டறிந்தவர் கோல்ஸ்டீன். எலக்ட்ரானை கண்டறிந்தவர் J J Thomson, Sir John Joseph Thomson. நியூட்ரானை கண்டறிந்தவர் ஜேம்ஸ் சாட்விக். அணுக்கரு ஏர்னஸ்ட் ரூதர்ஃபோர்ட். சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி எண் 26, கூற்றுகளை ஆராய்க. கூற்று 1, அனைத்து தனிமங்களின் அணுக்களும் எலக்ட்ரான்கள், புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களால் ஆனவை. இந்த கூற்று சரி. இரண்டாவது கூற்று, அனைத்து தனிமங்களின் எலக்ட்ரான்கள், புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களும் ஒத்த பண்புகளை கொண்டுள்ளன. இதுவும் சரிதான். சரியான விடை ஆப்ஷன் 3. கேள்வி எண் 27, எலக்ட்ரான்களின் மின்சுமை எதிர்மின்சுமை. புரோட்டான்களின் மின்சுமை நேர்மின்சுமை, நியூட்ரான்கள் மின்சுமை அற்றவை. இதை நினைவில் வச்சுக்கணும். கேள்வி எண் 28, அணுவில் உள்ள எலக்ட்ரான்கள் எளிதில் வெளியேறாமல் இருக்க காரணமாக இருப்பது எலக்ட்ரான்கள் மற்றும் புரோட்டான்கள் இடையேயான ஈர்ப்பு விசை. அதை சுருக்கமாக E, P அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆப்ஷன் 2. கேள்வி எண் 29, கூற்றை ஆராய்க. 3 கூற்றுகள் கொடுத்துருக்காங்க. முதல் கூற்று, அணுவின் பெரும்பான்மையான நிறையானது அதன் மையத்தில் அமைந்துள்ளது. இந்த கூற்று சரி. இரண்டாவது கூற்று, எலக்ட்ரான்கள் அணுக்கருவினை சுற்றி ஒரு குறிப்பிட்ட வட்டப்பாதையில் சுற்றி வருகின்றன. இதுவும் சரிதான்.
மூன்றாவது கூற்று, அணுவின் அளவோடு ஒப்பிடும்போது அணுக்கருவானது அளவில் மிக மிக சிறியதாகும். இதுவும் கரெக்டு தான். மூன்று கூற்றுகளும் சரி. ஆப்ஷன் 1. கேள்வி எண் 30, கூற்றும் காரணமும் கொடுத்துருக்காங்க. கூற்று ஏ, அணுக்கள் மென் நடுநிலைமையுடன் காணப்படுகின்றன. கூற்று சரி. புத்தகத்தில் நாம் ஆல்ரெடி படிச்சிட்டோம். காரணம், அணுக்கருவின் வெளியே காணப்படும் அனைத்து எலக்ட்ரான்களின் மொத்த எதிர் மின்னூட்டமானது அணுக்கருவின் உள்ளே காணப்படும் புரோட்டான்களின் மொத்த நேர் மின்னூட்டத்திற்கு சமம். காரணமும் சரி. கூற்று காரணம் இரண்டுமே சரி. ஆப்ஷன் 1. கேள்வி எண் 31, அணுவின் பெரும்பகுதி வெற்றிடம் என்ற கருத்தை வெளியிட்டவர் ரூதர்ஃபோர்டு. கேள்வி எண் 32, ரூதர்ஃபோர்டு மின்னூட்டங்கள் பற்றிய தனது ஆய்விற்கு பயன்படுத்திய உலோகம் தங்கம். தங்கத்தகடு தான் பயன்படுத்தியிருப்பார். கேள்வி எண் 33, ரூதர்ஃபோர்டு மின்னூட்டங்கள் பற்றிய தனது ஆய்விற்கு பயன்படுத்திய கதிர் ஆல்ஃபா கதிர். கேள்வி எண் 34, அணுக்கருவை மையமாக வைத்து எலக்ட்ரான்கள் வட்டப்பாதையில் சுற்றி வருகின்றன என்பதை விளக்கியவர் ரூதர்ஃபோர்டு. அடுத்தது அணு எண் மற்றும் நிறையெண் பற்றி கொடுத்துருப்பாங்க. எடுத்துக்காட்டாக ஒரு அணுவின் உட்கருவினுள் ஒரே ஒரு புரோட்டான் இருந்தால் அத்தகைய அணு ஹைட்ரஜன் அணுவாகும். ஒரு அணுவின் உட்கருவினுள் 8 புரோட்டான்கள் இருந்தால் அது ஆக்சிஜன் அணுவாகும். அணு எண் இசட் எழுத்தால் குறிப்பாங்க. அணு எண் அதற்கான டெஃபினேஷன் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒரு அணுவில் காணப்படும் எலக்ட்ரான்கள் அல்லது புரோட்டான்களின், ஏன்னா ரெண்டுமே சமம் தானே, ஒரு அணுவில் காணப்படும் எலக்ட்ரான்கள் அல்லது புரோட்டான்களின் மொத்த எண்ணிக்கையே அந்த அணுவின் அணு எண் ஆகும். இது இசட் என்ற எழுத்தால் குறிக்கப்படுகிறது. ஒரு அணுவின் அணு எண் தெரியுமானால் அவ்வணுவினில் காணப்படும் எலக்ட்ரான்கள் அல்லது புரோட்டான்களின் எண்ணிக்கையை கண்டறிய இயலும். ஹைட்ரஜனின் அணு எண் 1. பாருங்கள், ஹீலியம் கொடுத்துருக்காங்க. ஹீலியம் அணு எண் 2. அடுத்து நிறையெண், அதற்கான டெஃபினேஷன் நீங்கள் படித்து வச்சுக்கணும். நிறையெண் என்பது அணுக்கருவினுள் உள்ள மொத்த புரோட்டான்கள் மற்றும் நியூட்ரான்களின் எண்ணிக்கையின் கூடுதலுக்கு சமம். நிறையெண் அப்படின்னாலும் அணு நிறை அப்படின்னாலும் ரெண்டு ஒன்று தான். நிறையெண் சமம் புரோட்டான்களின் எண்ணிக்கை ப்ளஸ் நியூட்ரான்களின் எண்ணிக்கை. ஃபார்முலா இதுதான், A equal to P plus N. ஒரு லித்தியம் அணுவானது 3 புரோட்டான்களையும் 4 நியூட்ரான்களையும் கொண்டுள்ளது. எனவே அதன் நிறை எண் 3 + 4 = 7. சோடியம் அதனுடைய நிறை எண் 23.
ஒரு தனிமத்தின் குறியீட்டை எழுதும்போது அவற்றின் அணு எண் மற்றும் நிறை எண்ணும் எழுதப்படுகின்றன. உதாரணமாக ஹைட்ரஜன், கார்பன் மற்றும் ஆக்சிஜனின் குறியீடுகள் 1H1 அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? இப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் கீழே இருக்கிறது அணு எண், H தனிமத்தின் குறியீடு, ரைட் சைடில் மேலே டாப்பில் இருக்குது பாருங்கள், அது நிறை எண். இப்போது 6C12 இருக்கு இல்லையா? இப்போ கார்பனின் அணு எண் 6, நிறை எண் 12 அப்படின்னு புரிஞ்சுக்கணும். பாருங்கள், ஆக்சிஜனை பற்றி சொல்லியிருக்காங்க. ஆக்சிஜன் அணு எண் 8, நிறை எண் 16. அதே மாதிரி ஐசோடோப்புகள், ஐசோபார்கள் இதெல்லாமே நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். ஐசோடோப்புகள்னால் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரே தனிமத்தின் அணுக்கள் வெவ்வேறு எண்ணிக்கையில் உள்ள நியூட்ரான்களை பெற்றிருக்கலாம். அத்தகைய அணுக்கள் ஒரே அணு எண்ணையும் வெவ்வேறு நிறை எண்களையும் பெற்றுள்ளன. அவை ஐசோடோப்புகள் என அழைக்கப்படுகின்றன. உதாரணம், ஹைட்ரஜன் அணுவானது 3 ஐசோடோப்புகளை பெற்றுள்ளது. அவை புரோட்டியம், டியூட்ரியம், ட்ரிட்டியம். ஐசோபார்கள் ஒரே நிறை எண்ணையும் வெவ்வேறு அணு எண்களையும் கொண்ட அணுக்கள் ஐசோபார்கள் எனப்படுகின்றன. எக்ஸாம்பிள் படித்து வச்சுக்கணும். கால்சியம், அதாவது 20 Ca 40, அணு எண் 20, நிறை எண் 40. அதே மாதிரி மற்றொரு எக்ஸாம்பிள் ஆர்கான். அடுத்து பாருங்கள், ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. தனிமங்கள், ஒரு 5 தனிமங்களின் குறியீடு, அணு எண், புரோட்டான்களின் எண்ணிக்கை, நியூட்ரான்களின் எண்ணிக்கை, நிறை எண்கள் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே நீங்கள் மெமரி பண்ணிக்கணும். கேள்வி எண் 35, அணு எண்ணின் குறியீடு Z. கேள்வி எண் 36, ஓர் அணுவின் அணு எண் என்பது புரோட்டான்களின் எண்ணிக்கை அல்லது நியூட்ரான்களின் எண்ணிக்கை அல்லது எலக்ட்ரான்களின் எண்ணிக்கைன்னு கொடுத்துருந்தாலும் கரெக்டு. எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை ஆப்ஷனில் இல்லை, ஸோ புரோட்டான்களின் எண்ணிக்கை. கேள்வி எண் 37, ஹைட்ரஜனின் அணு எண் 1. கேள்வி எண் 38, கார்பனின் அணு எண் 6 எனில் அதன் சுற்றுப்பாதையில் உள்ள எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை அதுவும் 6 தான். ஏன்னா அணு எண் அப்படிங்கிறது அதில் இருக்கிற எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை அல்லது புரோட்டான்களின் எண்ணிக்கையை குறிக்குது. ஸோ அணு எண் 6 அப்படின்னா அதனுடைய எலக்ட்ரான்களின் எண்ணிக்கையும் 6 தான். கேள்வி எண் 39, X எனும் ஓர் அணுவின் சுற்றுப்பாதையில் 8 எலக்ட்ரான்கள் உள்ளது எனில் புரோட்டான்களின் எண்ணிக்கை மற்றும் X என்பது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை தெரிஞ்சதுன்னா புரோட்டான்களின் எண்ணிக்கையும் 8 தான். எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை, அதாவது அணு எண் 8 கொண்ட தனிமம் எது அப்படின்னா ஆக்சிஜன் தான். ஆப்ஷன் 2.
பாருங்கள், ஆக்சிஜன் குறியீடு ஓ, அணு எண் 8, புரோட்டான்களின் எண்ணிக்கை 8, அணு எண்ணும் 8 தான். இப்போ அணு எண் 8 கொண்ட தனிமம் ஆக்சிஜன். கேள்வி எண் 40, நிறையெண் அல்லது அணு நிறையின் குறியீடு கேபிட்டல் லெட்டர் ஏ. அவ்வளோதான். இதே பாடத்தில் இன்னும் 35 வினாக்கள், மொத்தமாக 75 வினாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. மீதமுள்ள 35 வினாக்களின் விடை விளக்கங்களையும் இதன் தொடர்ச்சியாக அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.